வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். சூரியனும்-புதனும் மகர ராசியில் இணைவதால் இந்த மூன்று ராசிக்காரர்களின் பொற்காலம் தொடங்கப் போகுதாம். கிரகங்களின் ராசி மாற்றங்கள் மட்டுமின்றி கிரகங்களின் இணைப்பும் ஜோதிட சாஸ்திரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த கிரக இணைப்புகள் பொதுவாக நல்ல மற்றும் அசுப பலன்களை ஏற்படுத்துகிறது. ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சூரியன் மகர ராசிக்கும், ஜனவரி இருபத்தி நான்கு அன்று புதன் மகர ராசிக்கும் இடம்பெயர்கிறார்கள். ஒன்று வருடத்திற்கு பிறகு சூரியனும் புதனும் சக்தி வாய்ந்த இணைப்பை உருவாக்குகிறார்கள். இது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த பதிவில் இந்த சக்தி வாய்ந்த இரண்டு கிரகங்களின் இணைப்பால் அதிர்ஷ்டமடையும் ராசிக்காரர்கள் என்னென்ன என்று தெரிந்து கொள்ளலாம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை அவர்கள் எதிர்பார்க்காத நற்பலன்களை அளிக்கப் போகிறது. இந்த இணைப்பு மேஷ ராசியின் பத்தாவது வீட்டில் உருவாகிறது. இதன் காரணமாக அவர்கள் வேலை செய்யும் இடத்திலும் தொழிலிலும் முன்னேற்றத்தை அனுபவிப்பார்கள். புதிய வேலைக்கான ஏராளமான வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் அவர்களின் வருமானமும் உயரும். இந்த காலகட்டத்தில் அவர்களின் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் அங்கீகரிக்கப்படும். இதன் காரணமாக புதிய பொறுப்புகள் மற்றும் பதவி உயர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் பணம் சம்பாதிக்கலாம் மற்றும் புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகளை பெறலாம். ரிஷபம். ரிஷப ராசியின் அதிர்ஷ்ட வீட்டில் சூரியனும் புதனும் இணைகிறார்கள். இந்த இணைவால் உருவாகும் புதாதித்ய யோகம் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தொழில் வெற்றியையும் அவர்களுக்கு தரப்போகிறது. அவர்கள் தங்கள் பணியிடத்தில் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறலாம். இந்த காலகட்டத்தில் குறுகிய அல்லது நீண்ட பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் உள்ளன. நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளும் தடைகள் இல்லாமல் முடிக்கப்படும். வேலை மாற முயற்சிப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வுகளும் கிடைக்கும். அவர்களின் கடின முயற்சிகள் தொழிலில் பெரிய சாதனைகளை உறுதி செய்யும். வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் ஈட்டலாம் மற்றும் வணிகத்தை விரிவாக்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வாய்ப்புகளை கொண்டு வரும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை அற்புதமான பலன்களை தரப்போகிறது. இந்த இணைப்பு ராசியின் லக்ன வீட்டில் உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்களின் வேலை செய்யும் விதம் மேம்படும், மேலும் அவர்களின் முயற்சிகள் பணியிடத்தில் சிறந்த பலனைத் தரும். வேலையில் பதவி உயர்வுகள் கிடைக்கும், மேலும் அவர்களின் முயற்சிகள் மேலதிகாரிகளால் அங்கீகரிக்கப்படும். அவர்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும், மேலும் குடும்ப வாழ்க்கையில் அமைதி மற்றும் நல்லிணக்கம் இருக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு பொருத்தமான வரன்கள் கிடைக்கும். உங்களின் வாழ்க்கை துணையின் ஆதரவும் அன்பும் உங்களை குதூகலமாக்கும். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.